Supplier, come this side. ஏன் மேன், ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏன் மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ம். ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க,
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா
தொண்ணூறு பைசா.
தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளோடா?
ஒரு ரூபா.
ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு. தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ கொடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லி கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க.
ரெண்டு இட்லியா? உனக்கு ரெண்டு இட்லி தானே?
எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்னென்ன இருக்கா அதான் விட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எழுதாதீங்க, அக்கான்னு சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
ரெண்டு இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லைங்கிற சாம்பாரா சார்? இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
ஏய் இளநி தலையா, நானும் பாக்குறேன் இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. ரெண்டு இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. நூறு தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். ரெண்டுல ஒண்ணு எனக்கு தெரிஞ்சாங்கன்னு உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
புளி.
அப்படி வாடி.
இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன். வாங்க.
இந்த நாய்க்கு எங்க இங்க வந்தது?
மாமா நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன்.
இதான் எங்க வீடு, உள்ள வாங்க.
இந்த ஆட்டத்துக்கு நான் வரல.
அதெல்லாம் இல்ல, மாட்டு மாட்டுதான்.
இவன் என் தம்பி அழகு.
இவங்க பூ விக்கிறவங்களா?
இல்ல, மீன் விக்கிறாங்க. நீங்க வாங்க.
ஆ, இது என் புருஷ செருப்பாட்டம் இருக்கு.
ஆ, இல்ல இல்ல, இது நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா. ஐயோ, இது என் புருஷ சட்டை மாதிரி இருக்கு.
ஆ, இல்ல இல்ல, இதுவும் நான் கட்டிக்க போற மாமனோடது.
ஆஹா.
வாங்க. ஏங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க.
யாரு?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
திரும்பி பாருங்க. இது என் சிநேகிதி, அது அவங்க தங்கச்சி.
அக்கா, இவர் முகத்துல சோப்பு நுர மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான்க்கா.
இல்ல இல்ல, எங்க மாமா.
ஏண்டி கூறு கட்டு விட, உன் சிநேகிகளை எல்லாம் தெருவிலேயே பேசி அனுப்ப வேண்டியதானே? ஏண்டி வீட்டுக்குள்ள கூட்டி வந்து பூ டென்ஷன் பண்ற?
குரல் கூட என் புருஷன் குரலாட்டமே இருக்கு.
இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. காலையில தானே சேவிங் பண்ணாரு, இப்ப எதுக்கு சோப்பு?
ஆ, நீங்களா?
ஆமா, நானே தான்.
மாமா நீங்களா?
ஆமாண்டி, நான் தான். அக்காளுக்கு தங்கச்சிக்கு தனித்தனியா சொல்லணுமா?
உங்களை எங்க
ஏறிட்டாரு.
சரி, நான் வரட்டுமா?
என்னங்க, கடைசாவியை தம்பிக்கிட்ட கொடுங்க, அவன் போய் கடையை திறக்கட்டும்.
கடையா? எந்த கடை?
அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா இருக்கே.
உங்களுக்கு இருக்குல்ல?
எனக்கு இல்ல.
பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க.
நான் எங்கடா சொன்னேன்? பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவேன்னு சொன்னேன்.
இவ்வளவு விளக்கமா சொல்லவே இல்லையே.
என்னத்தோட வழக்கமா சொல்றது? எங்கடா சொல்ல விட்டீங்க? பாத்திரம்னு வாய திறந்த அதுக்குள்ள உங்க அக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடல. எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க? அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க?
நீங்களும் தெரு தெருவா சுத்துறவரா?
அப்ப நீங்க ஏற்கனவே தெரு தெருவா சுத்துனவங்களா?
பின்ன நாங்க பூ வைக்கிறோமே.
நான் ஈயம் பூசுறவன். ரெண்டு மெர்ஜ் ஆகி போச்சு விடு.
மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க. தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க.
அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவனை அடிவாரத்திலேயே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன்.
அக்கா
உக்கா பக்கத்துல தான் நிக்கிறா. என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துற. போனாய. பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது,
பாத்திரங்களுக்கு ஓட்டை இடைக்கிறது.
யோ ஈயம் பூசுறவரே,
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, மூணு அண்டாவா? அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
டிடக்ஷன்னா ஏண்டா நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே. எச்சிக்கலன்னு நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க மூணு அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா அடுப்பத்தவை.
டேய் ஒழுங்கா ஊதுடா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கறி போட்டுறீங்க? மூட்டை எடுத்து போட்டா.
போடுறா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது.
ம்
இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல.
ம்
நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும்.
ம்
ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது அண்டாங்க?
குண்டா முதல்ல இத பூசு, இத வர்ற.
ம், இந்தா இத பூசு. அண்டாங்க
இந்த இருக்குல்ல அண்டா, புரியாதவனா இருக்கிய.
இது அண்டாவா?
அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்,
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா? டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க, அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். டேய், படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்க. எரியுதே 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 எரியுதே.
காலங்காத்தால எங்களை பழி வாங்குறீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே.
என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
அக்கா, பாசமலர் சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே.
நிச்சயமா ஒரு இளிச்சவாய மாட்டுவான் பாரு.
பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது, பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது, பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது. ஐயா, நம்ம வீட்டுல ஏதாவது பாத்திரம் இருக்குங்களா?
இல்ல.
பாத்திரமே இல்லையா? சரி போ. டேய் மூஞ்சிரு, நீ அந்த சைடு கத்து.
சரிண்ணே.
டேய் பெரிச்சாளி, நல்ல மரத்து நல்லா பார்த்து கடை போடு. நான் போய் ஏதாவது ஓட்டை உடசல் இருக்கான்னு விசாரிச்சுட்டு வர்றேன்.
சரிண்ணே.
பாத்திரங்கள்
மல்லிகைப்பூ கனகாமரம் கதம்பா பூ வாங்கலையா?
ஏன் எனக்கு முன்னால யாரும் வாங்கலையா?
வாங்கிட்டாங்க, நீங்க வாங்குங்க.
நாலு நாளா என் பொண்டாட்டி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான். இன்னைக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு போய், ஏமா பூவு, மல்லிகை பூ மூலம் என்ன விலை?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகிறதுக்கு பூ வாங்குறதுக்கு என்ன இருக்கு?
இருக்கே.
என்ன?
கல்யாணம் ஆனவர்னா ஒரு முழம் மூணு ரூபாய், ஆகாதவர்னா மூணு முழம் ஒரு ரூபாய்.
ஓ, இது என்ன அது குல்மாப்பேட்டை குல்லால கிடையா இருக்கு? அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதுதான். நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன்.
எங்க அக்கா கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணு.
அப்போ ஜில்மாத்தா ஒரு பத்து ஜில்மாவை தாக்கு, பத்து முழம் போடு.
அப்ப எத்தனை முழம் போட? ஆ,
ஏ பூவு, உன் பேர் என்ன?
செவ்வந்தி.
என் பேர் அழகுராமன்.
சும்மாறா, ஹார்லிக்ஸ் பாட்டுக்கு லேபிள் சுத்துற மாதிரி உன் பேரை எந்த நாயிடா கேட்டுது?
கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு. அக்கா கைய வேற பிடிச்சிட்டாரு. மடக்கி போட்டுற வேண்டியதான்.
என்ன முழம் போட சொன்னா ஜான் போடுற?
எங்க ஊர்ல இதான் முழம்.
ஓ, ஊருக்கு ஒரு முழம் இருக்குதாக்கும்.
ஆமா, கல்யாணமே ஆகலங்கிறீங்க, பூ யாருக்கு?
மகாலட்சுமிக்கு.
மகாலட்சுமியா?
இது இது புள்ளையாருக்கு ரைட் சைடுல ஒண்ணு குக்காந்து இருக்குமே.
இல்லையா?
டேய் ஹார்லிக்ஸ் பாட்டில் எலி எங்காவது வீணை வாசிக்குமாடா?
ஓ, சாமியா? இந்தாங்க.
ஆ அப்பா,
இல்லைங்க.
என்ன ஜில்மாவா?
இல்லைங்க, சாப்பிடாம போறீங்க?
நீ சாப்பாடா?
ஆமா, அஞ்சு முழம் பூ வாங்கினா சாம்பார் சாதம், பத்து முழம் வாங்கினா கோழி அடிச்சு சோறு போடுவோம். இது எங்க ஊர் பழக்கம்.
பதினஞ்சு முழம் வாங்கினா ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி வைப்பீங்களாக்கு? இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியல நான் கேள்விப்பட்டதே இல்லையே. ஆமா, இந்த ஊர் பேர் என்ன?
சாவடிச்சாம்பட்டி மாமா.
அர்ரா அர்ரா
வீட்டுக்கு வாயா, உன்னை பேசிக்கிறேன்.
எங்க உங்க பேர் என்னங்க?
அதான் எங்க அக்கா விடல.
ஹார்லிக்ஸ் மூடுற வாய.
ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
பாத்திரம்.
சீக்கிரம் சீக்கிரம்
மெதுவா தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். தம்பி பாத்திர கடை வச்சிருக்காராம், பெரிய ஆள்தான்.
அமைக்குது.
நானே பாத்திரம்.
ஆ, இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய் என்னடா உங்க அக்காவுக்கு ஒரு சைடு அடிக்குது?
இப்படி அடிக்கடி வரும்க்க.
ஏன்
கன்னி பையன் கைப்பட்டது இப்படி வந்துருச்சு. உங்களுக்கு என்னாச்சு?
கன்னி பொண்ணு கைய புடிச்சுன்னு எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
இருங்க, வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்.
டேய் பரதேசி, இந்த இழுவு கட்ட விட்டுட்டு போறியேடா. அப்பா, ஊரு பேர் சொன்ன உடனே நான் உஷாராயிருக்க கூடாதா? சாவடிச்சாம்பட்டின்னு சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராகிருக்கணும். ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா? இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன். இவளுக்கு எப்ப கண்ணி கழியிறது? அது வரைக்கும் நான் உட்கார்ந்து இருந்தேன்னா ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கழிய வச்சிருவானுங்க. நான் ஓடி போயிடுறேன்.
எங்க ஓடுறீங்க?
உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது, அதான் பார்க்க வந்தேன்.
அதான் வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்ல, போங்க.
உட்கார் உட்கார்.
ஐயையோ தம்பி, நீ போய் நெருப்பு கொண்டுகிட்டு வா.
எரிச்சிடலாமா?
சும்மா இருப்பா, அதோட மிளகாயும் சேர்த்து கொண்டுகிட்டு வா.
சரி.
என்ன இது சைக்கிளுக்கு காத்தடிக்குது?
இந்தாங்க.
ஆ, ஐயையோ என்னடா இது? முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும், இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்கேன் வலிப்பு நிக்கலையே. ஓ, வியாதி முத்தி போச்சுதா? ம், இனிமே இவ பிழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது,
எவன் கையில?
ஆண்டவன் கையில.
ஐயோ அக்கா, ஐயோ பாத்திரம், நீ வந்தது எங்க அக்காவை கொல்ல பாத்துட்டியே.
டேய், நான் என்னடா செஞ்சேன்? குறபலி என் மேல போட்டு போட்டிருக்க. செவந்தே செவந்தே,
ஏய், மூஞ்சி இங்க இருக்குடா, என்ன ரெண்டு மூஞ்சியா இருக்கும்?
அதான் மூஞ்சி இவ்வளவு பெருசா இருக்கான்னு பார்த்தேன். செவந்தே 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 செவந்திமா.
அட நின்னு போச்சுதே. விரல எடுத்துரு. ஐயோ விரல வை வை வை. தம்பி, என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதும் உடனே நின்னு போச்சுதே. உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது. நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு, அவ பொழைச்சுக்குவா.
இவ பொழைச்சுக்குவா, என் விரல் செத்து போயிடும். வைத்தியரே, வெளியில தெருவுல போய் என் விரல மூலிகை சத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பையன் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான். இவ செத்தா என்ன, பொழைச்சா என்ன?
ஐயோ கொலை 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 வைங்க.
வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா.